வாகீசாத்யா சோனः சர்வார்த்தானாம் உபக்கிரமே என்னத்வா கிருத்யா சுஹு தன்னமாமி கஜானனம். பல வருஷங்களாக இங்கே 15-20 வருஷம் கிட்டத்தட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரேடியாக இந்த பஞ்சாங்க படனத்தை நானே சொல்கிறதுன்னு ஒரு சம்பிரதாயம் வச்சுருக்கேன். எனக்கு ஜோசியம் தெரியாதா இருந்தாலும் இருக்கிற விஷயத்தை நான் சொல்லுவேங்கிறதாகவும் அதில் 27 நட்சத்திரங்களுக்குள்ள சோகங்களை சொல்லிட்டு இந்த வருஷம் பூரா நல்லதாக நடக்குங்கிற ஒரு க்ஷேமத்தில் ஒரு ஒரு தடவும் 27 நட்சத்திரம் 28 ஒரு நட்சத்திரம் சேர்ந்து அபிஜித்துங்கிறதும் 28 நட்சத்திரம் சேர்ந்து உள்ளதை இங்கே சொல்லிட்டு இருக்கோம். பல வருஷங்களாக நடந்துருக்கக்கூடிய இந்த ஒரு சதஸில் இந்த மாதிரி ஒரு இது நடக்கிறது ரொம்ப விசேஷம். அதில் இந்த விஷயம் எல்லா வருஷம் மாதிரி தான் இந்த வருஷம் எல்லா வருஷம் மாதிரி தான் இந்த திறமைன்னா சுகம் துக்கங்கள், லாபங்கள் நஷ்டங்கள், ஒருத்தனுடைய லாபம் சௌரியங்கள் எல்லாமே மாறி மாறி வரும். ஒரு தரம் பசு ஜாஸ்தியாக இருக்கும், ஒரு தரம் பசு கம்மியாக இருக்கும், ஒரு தரம் பணம் ரொம்ப நேரம் இருக்கும், ஒரு இடத்துல பணங்களில் குறைச்சலாக இருக்கும். எல்லாத்தையும் கலந்துக்கிட்டே பேசுறதுங்கிறது இந்த பாக்கியத்தை, இந்த பஞ்சாங்கத்துக்கே உள்ள விசேஷம். அது ஒவ்வொரு வருஷம் ஒரே மாதிரி இருக்காதுங்கிறதாக உள்ள நிலைமையில இந்த விஷயம் விஸ்வாவசு வருஷம்னு பேர். விஸ்வம் ஆ வசு மூணு வார்த்தைகள் சேர்ந்தால் விஸ்வம்னா உலகங்கள்லாம், ஆனா எல்லா பக்கத்துலேயும், வசுன்னா செல்வங்கள், எல்லா பக்கங்களையும் நல்ல செல்வங்களெல்லாம் செழிச்சு இருக்கும் அப்படிங்கிறதாக விஸ்வாவசுங்கிற பேருக்கு பேர். அந்த பேர் நன்னா இருக்குங்கிறத வச்சுட்டு நாங்கள் சோர்வாக வச்சுக்கலாம். அதில் கெடுதல் வருதுங்கிறது இது எப்பவுமே உள்ள விஷயம். அப்படி இருக்கிறதுனால இந்த வருஷம் விஸ்வாவசு வருஷ பஞ்சாங்கத்தில் எல்லா வருஷமும் அவள் என்ன பண்ணிடுறா, அந்த கிரந்த எழுத்தை பாதி எழுத்து சரியாமல் பண்ணிவிட்றான். இந்த தடவை ரொம்ப சௌரியமாக இருக்குது. இந்த புஸ்தகத்தை ரொம்ப என்ன போட்டிருக்கேன். இந்த பஞ்சாங்கப்படி பண்ணுறதுன்னு இருந்தாலும் இதில் புஸ்தகத்தை பெரிய பெரிய எழுத்து போட்டோ அது சின்ன எழுத்து எனக்கு படிக்கவும் முடியல. இதை பார்த்து படிக்கிறதாக வச்சுருக்கோம். இதில் அம்பாள் நினச்சிக்கிற மாதிரி இருக்கணும். அதனால் கணிதம் சர்வசாஸ்திரஜைஹி ஜோதிஷாஸ்திர விதாம் மரைஹி திதிவார சதாச்சார விணீபகமிதம் புவி. திதிவார நட்சத்திரங்கள்லாம் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து சொல்லுவோம். சாரத கிருபயா பாவி சூச்சனே விஷதாம் சரதாம் பங்கம் சாரதம் சதமேததாம் சொல்கிறார். இதில் இந்த வருஷம் எப்படி சொல்கிற வழக்கம்னா, கலிவாகனம் முதல்ல 1947லேருந்து 47ஆம் வருஷம் கலிவாகனம். கலி அப்தம் 5116, வர்த்தமான இங்கிலீஷ் 2025-26, பசலி 1434 435, கொல்லமாண்டர் 1200லேருந்து 201, வர்த்தமான ஹிஜிரியில் 1446 47, விக்ரமசகம் 2841லேருந்து 81லேருந்து 82 வரைக்கும், வள்ளுவர் ஆண்டு வழி 2057வது வருஷம், பிரபவாதி வருஷத்துக்கு கணக்கு பண்ண 39வது வருஷமாக இது இருக்குது. சேஷகலி, இந்த சேஷசைலிங்கிறது 4,66,704 வருஷங்கள் பாக்கி இருக்கு. இது கலியுகத்துக்கு மட்டும் மொத்தம் கணக்கு பண்ணிக்கலாம். இதில் இங்கிலீஷ் வருஷ ராஜா, இந்த வருஷத்தை ராஜா மந்திரி யார் என்னங்கிறது தீர்மானம் வழக்கம். சுக்கரனே சூரியன் நாலு போர்ட்ஃபோலியோ இருக்கார். ஒருத்தரே 2-3 போர்ட்ஃபோலியோ இருந்தால் சில நல்லது உண்டு, சிலது கெடுதலும் உண்டு. 4-5 போர்ட்ஃபோலியோ ஒருத்தருக்கே கொடுத்துட்டோம்னா அது பெரிய கஷ்டங்களும் உண்டு, நல்லதும் உண்டு, வச்சுக்கலாம். அப்படி பார்த்தா சூரியனுக்கு ரொம்ப நேரே போஸ்ட் மாதிரியே இருக்குது. ராஜா மந்திரி, சந்திரன் சேனாதிபதி, சூரியன் அர்காதிபதி, சூரியன் சஸ்யாதிபதி, வியாழன் சஸ்யாதிபதி, தானியாதிபதி செவ்வாய், ரசாதிபதி சனி, நீரசாதிபதி புதன், மேகாதிபதி சூரியன், வருஷ தெய்வத்தை ஹிரண்யகர்பர் பசுநாயகர் கோபாலன். இவ்வருஷம் இந்த பர்வதத்திற்கு தெற்கில் நீலமேகம் உற்பத்தி ஆகிறது. தேவமானத்தால் 100 யோஜனை உயரமும் 60 யோஜனை அகலமும் உள்ள மரக்காலால் 2 மரக்கால் பதக்கு மழை பெய்யும். இதில் 10 பாகம் சமுத்திரங்களிலும் 6 பாகம் மலையிலும் 4 பாகம் பூமியிலும் பெய்யும். அநேகமாக கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும், மழை சௌரியமாக இருக்குங்கிறதாக. இந்த வருஷத்தினுடைய களிமென்பா அப்படின்னா விஸ்வாவசு வருஷம் வேளாண்மை ஏறும், பசுமாடு மாடு பலிக்கும், சிசுநாசம் மற்றவரையார் வாழ்வார் மாதவங்கள் மீறுமே, உற்ற நுருள் மழையுண்டு. மழை பொதுவாக நன்னா இருக்கும்னு அர்த்தம். விஸ்வா வருஷம் வேளாண்மையானது ரொம்ப நன்றாக இருக்குங்கிறதாக எதிர்பார்க்கிறார். பசுமாடுகள் மற்ற கேட்டில்ஸ் எல்லாம் குறைஞ்சு போகுங்கிறார். சிசுநாசம், சிசுக்களுக்கு நாசம் வரும். மற்றவோர் வாழ்வார், மற்றவரெல்லாம் நல்லபடியாக இருப்பார், ஆனால் கொஞ்சம் கஷ்டங்கள் நிறைய வரும். இந்த மழை எப்பவும் போல உண்டுங்கிறதாக சொல்லியிருக்கார். இதில் இந்த எந்த ராஜாவுக்கு என்ன பலனுங்கிறத சொல்கிறார். இப்போ ராஜா சூரியன். அந்யோன்ய வைரம் க்ஷிதிபாலகானாம் நாத்வம்பு முஞ்சந்தி வலாஹகாஷ்ய பூபாதய சஸ்திரபயம் பிரஜானாம் லோகேக்னிபாதா அப்தபது உபதங்கே. ராஜாவான சூரியனாக இருக்கிறதுனால ராஜாக்களுக்கெல்லாம் ஒத்தனுக்கு ஒத்தன் சண்டை வருங்க. சகஜமான விஷயந்தான், அடிக்கடி மாறிண்டே இருக்குங்கிறது நமக்கு தெரியும். க்ஷிதிபாலகாலம் நாத்தியம்பு முஞ்சந்தி வலாக காச, மழைகள்லாம் நன்னா பெய்யும். பூபாதேகா சஸ்திரபயம், ஒருத்தருக்கு சண்டை போட்டு சண்டையெல்லாம் நடந்து அதெல்லாம் நடந்துட்டு இருக்குங்கிறார். லோகே அக்னிபாதா அப்தபதோ பதங்கே, சூரியன் இருக்கும் பொழுது அக்னி பாதை ரொம்ப நிறைய வரலாம்னு எதிர்பார்க்கிறார். மந்திரி சந்திரனா இருக்கார். சுவர்ஷ்டி சர்வசஸ்யானாம் ஃபலிதானி பவந்தி ச க்ஷேமம் ஆரோக்கியம் சுபிக்ஷஞ்ச ஜாயத்தே சசி மந்திரினி. மந்திரி சந்திரனா இருக்கிறதுனால நல்ல சுபிஷ்டி, நல்ல மழை வரும், நல்ல நேரத்தை பெய்யும், எல்லா தானியங்களும் நன்றாக பழுக்கும், க்ஷேமம் ஆரோக்கியம் எல்லாம் ரொம்ப நன்றாக கிடைக்கும். சுபிக்ஷம் நல்ல பயிர்கள்லாம் நன்னா விளையும்.
அது மந்திரியாக இருக்கிறதுக்கு பலன். சேனாதிபதி சூரியனாக இருக்கிறதுக்கு என்ன பலன்தான்? அதிக்ரோதம் நராணாம் ச சொல்ப விருஷ்டி மகத்பயம் ரக்ததான்யம் சுபலிதம் ரவே சேனாதிபே சதி. அதிக்ரோத நரா, கோபங்கள்லாம் ரொம்ப நிறைய வரும். சூரியனுக்கு ரொம்ப கோபம் நிறைய வரும். அதே போல் உபவிருஷ்டி, நல்ல மழை பெய்யலாம். ரத்த தானியம், சேப்பு தானியங்கள் நிறைய விளைக்கூடியதாக இருக்குது. சூரியன் இதாக இருக்கும்பொழுது அர்காதிபதியாக சூரியன் இருக்கிறதுனால அவர்தத பவிஷ்டிச்ச பவ பிரஜானாம் க்ஷுத்பயம் ததா ராஜ்யாம் பரஸ்பரம் குரோதா சூரியே அர்காதிபேசதி. சூரியன் அர்காதிபதியாக இருக்கும் பொழுதோ மழை நிறைய பெய்யும். பிரஜானாம் க்ஷுத்பயம், மக்களுக்கு பசி ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். சில பசி ஜாஸ்தியாகும் கூடிய நிலைமையில் வளர்ந்தாலும் சில இதெல்லாம் குறைச்சலாக இருக்குங்கிறார். ராஜ்யம் பரஸ்பரம் குரோசா, ஒத்தனுக்கு ஒத்த சண்டை இல்லை, எல்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஆகும். சூரியன் இந்த மாதிரி இருக்கும் பொழுது சஸ்யாதிபதி குருவாக இருக்கார். யவதூம சனகாக ஃபலிதாச்ச பந்தி ச பீததானீ ச ஃபலிதா குரு சஸ்யாதிபதி. குரு சஸ்யாதிபதியாக தானியத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கும் பொழுது எவை கோதுமம் அந்த கடலை எல்லாம் நிறைய பழுக்கும், நிறைய நிறைய பழுத்து வளர எல்லாம். பீதாதானிச்ச அந்த தானியங்கள்லாம் நன்றாக வளரக்கூடியதாக இருக்குது. சஸ்யாதிபர் செல்வ செழிக்க இருக்கக்கூடியதான இது ரொம்ப இருக்குது. ரசாதிபதி சனியாக இருக்கார். குடதீல லட்சாட்சான லவண அந்நதானிய நாசனம் பவந்தி சோரதான்யாஸ்ய மந்தே எதி ரசாதிபா. வெல்லம், எள்ளு, அந்த அரக்கு, லாட்சாரசம் இதெல்லாம் சில தானியங்கள்லாம் வீணாக போயிடும். பவந்தி சோரதானியாச்ச, திருட்டு வயல் ரொம்ப நிறைய இருக்கும். வந்தே எது ரசாதிபா. தானியாதிபதி பௌமனாக இருக்கிறது.
செவ்வாய் இருக்கிறது. மகா மகா மகாவச மகா மகாவச ஸ்வபஸ்ச ராஷ்டிரசஸ்ய தயாவகம் ரக்தபூமிஸ்து காலதா பூமி தானியாதிபே சதி. மகாவృష్టిన மழை பெஞ்சு நிறைய பெய்யும். சஸ்ய பல கலாவகம் சஸ்யங்களுக்கெல்லாம் சண்டையெல்லாம் ஏற்படும் குத்தன் குத்தன். ரத்த பூமி சேப்பு தானியங்கள் நன்றாக வளர்றது அப்படிங்கிறதா அந்த விஷயத்தை சொன்னார். மேகாதிபன் சூரியனாக இருக்கிறதுக்கு பலன் சொல்கிறார். மகத் பலம் மகத் பயம் பலம் சொப்பம் சொப்பசாத்து கண்டமண்டலே ரௌத்ரம் தானியம் சுபலிதம். சூரியே மேகாதிபதி, சூரியன் மேகாதிபதியாக இருந்தானால் மகத் பயம், பெரிய பயம், இடியெல்லாம் வரலாம், பழங்கள்லாம் விழுந்து விழும். சொல்ப விருஷ்டி கொஞ்சம் மழை பெய்யும், கொஞ்சம் இல்லாமல் போயிடும். கண்டமண்டலே சில இடங்களில் மழை ரொம்ப குறைச்சலாக இருக்கும். ரௌத்ரம் தானியம், ரௌத்ர தானியம்னாக்க அந்த ரௌத்ரம் தானியம்னாக்க இது ரௌத்ர தானியம்னு இதுக்கு வேறு ரௌத்ர தானியம் நிறைய வருதுன்னு இருக்கார். பௌமஹா சஸ்யாதிபே சதி, மேகாதிபதி சூரியனாக இருக்கார். மகத் பயம் சொப்பம் ஆயிடுச்சு. நீரசாதிபதி சுக்ரித்ரவியாணி சர்வாணி ஹேம காருத்மதா சட்னி ச பீதபக்ஷாணி வர்த்தந்தே சோமஜே நீரசாதிபே. புதன் நீரசாதிபதியாக இருக்கும் பொழுது சேப்பு தானியங்கள்லாம் வெள்ளை தானியங்கள்லாம் சுக்ரிய திரவியாணி சர்வாணி ஹேம காருத்மத்தானி நிறைய மழைகள் மேகங்கள்லாம் நிறைய வரும். பீத்தவக்ஷாணி வர்த்தந்தே நல்ல தானியங்கள்லாம் நிறைய வளரும் அப்படின்னு சொல்லி முடித்தார். கடைசியில் நீலமேகம்னு ஒன்று தயாராக போகிறது. நீலமேகம் நிலாபஞ்ச அல்பவிருஷ்டி அனர்கதா அசோதனஞ்ச ஜீவானாம் நீலமேகஸ்ய லட்சணம். நீலமேகத்துக்கு லட்சணம் எப்பொழுதும் மழை பெஞ்சுட்டே இருக்கும். சில சமயம் இல்லாமலும் இருக்கலாம் பல பல நேரங்களில்.
தானியங்கள்லாம் நன்றாக வளருங்கிறதாக பலன் சொல்லிருக்கார். ஆக மொத்தத்தை பார்த்தோம்னா நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது, கெடுதலும் நிறைய இருக்குது. ரெண்டும் கலந்து கெட்டு தான் வரும். புண்ணிய பாபங்கள் எப்படி மறுபடியும் மாறி மாறி வருதோ, நான் பண்ணுற புண்ணிய பாபங்களுக்கு தகுந்த மாதிரி பலங்களும் மாறி மாறித்தான் இல்லை இங்கே எல்லாம் இருக்குங்கிறதாக சொல்லியிருக்கார். இந்த இடத்துல பூர்ண விவித பத்துஹு நத்யா தாவந்தி ச ஹிரண்யம் மிருக்யம் மாரவம். ஹிரண்யமானது ஒரு கட்டுப்பட்டு வருமுப்பட்ட, தங்கமானது வர வர கட்டுப்பட்டு வரலாங்கிறதாக நிறைய நிறைய விஷயத்தை சொல்லிருக்கிறது. இது பெரிய விஷயம். அதில் இந்த வருஷம் 4 கிரகணம் வர்றது. ஆனால் 2 கிரகணம் சூரியன் நமக்கு தெரியாது, 2 கிரகணம் நமக்கு தெரியவே தெரியாது. அதனால் சந்திர கிரகணம் ரெண்டே ரெண்டு தெரியும். அது எப்போ வருதுன்னு பார்த்தோமையானால் ஆவணி மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 7 8 27 7 8 9ஆம் தேதி 7 8ஆம் தேதி 9ஆம் தேதி 2025 இரவு முழு முழு சந்திர கிரகணம். ராகு கிரஸ்தம் கிழக்கில் பிடிச்சு விடுறது, மேற்கில் விடுறது. பரிமாணம் 1.36. சதய நட்சத்திரத்தில் பிடிக்கக்கூடியது, பூரட்டாதி நட்சத்திரத்தில் விழுகிறது. கிரகண நேரம் 3 மணி நேரம் 39 நிமிஷம். 3 மணி நேரம் இருக்க போகிறது. எப்போ ஆரம்பித்து எப்போ விடுறதுன்னா, ஆனால் கிரகணம் ஆரம்பம் காத்தால 9 மணிக்கு 9:57. இல்லை பகலில் ஆரம்பிச்சு விடுறது. அதனால் நம்ம முன்னாடி தர்ப்பணம் பண்ணிக்கலாம். கடைசியில் கொஞ்சம் நேரம்தான் இங்கே இருக்குங்கிறதுனால 1 நிமிஷம் 2 26 நிமிஷம் அப்போ இங்கே எஞ்சிருது. 9 மணி 9:57க்கு பிடித்து, ஆமாம் 9:27க்கு பிடிக்கிறது. 11 மணிக்கு மத்தியம் கிரகணம் முடிவானது 1 மணி நேரம் 20 நிமிஷம். நான் மாற்றி சொல்கிறேன்னா
இதெல்லாம் ராத்திரி.
எல்லாம் ராத்திரி பகல் இல்லை.
பகல்ல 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 பிடிச்சி விடுறது எப்போ விடுறதுன்னா முடிச்சதான் முடியும் போது தான் தெரிய போகிறதுங்கிறேன். தனதானிய நாசம். சதயம் பூரட்டாதி திருவாதிரை இதுகள்தான் நாம் கிரகணத்துக்கு சாந்தி பண்ணிக்கலாம்னு சொல்லிருக்கார். இரவு தான், இரவு 9 மணிக்கு தான், 9:37லேருந்து. அப்புறம் ரெண்டாவது கிரகணமானது மாசி மாதம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 3/3/26 கிரஸ்தோதய சந்திர கிரகணம் ஏற்படுறது. கேது கிரஸ்த பூமர் வர்ணம் ஈசான்யத்தில் ஸ்பரிசம். கிரகணம் ஆரம்பம் பகல் 3 மணிக்கு ஆரம்பித்து 3:20. கிரகண மத்தியங்கிறது 5:30. கிரகணம் முடிவுங்கிறது மாலை 6:47. தஞ்சையில் மாலையில் 6:22க்கு கிரகணம் தெரியும். கொஞ்ச நேரம்தான் தெரியும். அந்த நேரத்துக்குள்ளே தான் நான் தர்ப்பணம் பண்ணணும்னு பேர் எல்லாம் பண்ணி வச்சுருந்து கடைசியில் பண்ணிடலாம். ரெண்டாவது கிரகணத்துக்கு 3 மணி நேரம் ராத்திரி பூரா நிறைய இருக்குது. 9 மணிலேருந்து 1 மணி இருக்கேன். ராத்திரி 1 மணி வரைக்கும் கண்மழிச்சு 3 மணி நேரம் இருக்குது. பூர நட்சத்திரத்தில் நகருது. அதில் சிராத்தம் பண்ண வேண்டியவா அன்றைய தினம் பௌர்ணமி சிராத்தத்தை மறுநாள் செய்ய வேண்டும் என்பதாக அதில் போட்டிருக்கார். இதுக்கு முக்கியமான விஷயங்கள் என்னென்னா கந்தாய பலன் பார்க்கணும். அப்போ அவங்களுக்கு எவ்வளவு வரவு செலவு அந்த விஷயங்களை சொல்லணும். ஆதாயம் வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு, அந்த கணக்கு பேசுறது பார்த்தா மேஷம் விருச்சிகம் ரெண்டும் ஆதாயம் 2, விரயம் 14. விரயம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ரிஷபம் துலாம் இதில் 11 ஆதாயம் 5 விரயம். மிதுனத்தில் 14 ஆதாயம் 2 தான் விரயம். கடகத்தில் 14 ஆதாயம் 8 விரயம். சிம்மத்தில் 11 ஆதாயம் 11 விரயம். தனுசு மீனத்தில் 5 ஆதாயம் 5 விரயம். மகரம் கும்பத்தில் 8 ஆதாயம் 14 விரயம். ஆக மொத்தம் ஆதாயம் 65, விரயம் 59, மைனஸாக இருக்குது. நல்ல விட விரயம் குறைச்சலாக இருக்குது. அதுக்கப்புறம் கந்தாய பலன்னு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மூணு டிஜிட் சொல்லுவோம். அஸ்வதி 301, பரணி 614, கார்த்திகை 122, ரோஹிணி 400, மிருகசீர்ஷம் 715, Thiruvathirai 221, Punarvasu 504, Poosam 012, Ayilyam 320, Magam 603, Pooram 111, Uthiram 424, Hastham 702, Chithirai 210, Swathi 520, 523, விசாகத்தில் 001, Anusham 312, Kettai 622, Moolam 100, Pooradam 413, Uthiradam 721, Thiruvonam 204. திருவோணத்துக்கு நடுப்புற பூஜ்யமே வந்ததே கிடையாது சாதாரணமாக. இந்த விஷயம் எனக்கு திருவோணம் 202. நடு இருந்தால் 4 மாதம் கஷ்டம், அடுத்தது இருந்தால் வியாதி, அடுத்தது இருந்தால் கஷ்டங்கள் நிறைய வருது. அதனால் அவிட்டம் 512, சதயம் 020, பூரட்டாதி 303, உத்திரட்டாதி 611, ரேவதி 124 அப்படின்னு போட்டிருக்கார். இந்த விஷயம் விசேஷமாக இப்போ தான் இப்போ விஷயங்கள். அதுக்கப்புறம் இன்றைய தினம் விஸ்வாவசோரன் சித்திரை மாதம் கலி 5026, இங்கிலீஷ் 2025, 2025, பசலி 1434, முகூல் கொல்லம் 1200 ஹிஜிரி 1446, உத்தராயணம் வசந்த ருத்து சைத்திர மாதம் வைசாக மாதம். இன்றைய தினம் தமிழ் தேதி 1ஆம் தேதி திங்கட்கிழமை, சைத்திர பகுள பிரதமை 5 5 5 0 5 6 அதான் 8 மணி வரைக்கும். அப்புறம் சுவாதி நட்சத்திரம். இன்னைக்கு தினம் சுவாதி நட்சத்திரத்தில் தான் 43 நாள் 47 நாள். வஜ்ர யோகம், கௌதமகரணம், திதி விருத்தர்க்கம், தமிழ் வருஷ பிறப்பு, நிம்ப குசுமபக்ஷணம். இன்றைய தினம் விசேஷமாக திதிப்பு உரப்பு, திதிப்பு கசப்பு, அந்த என்ன மருந்து நிம்ப குசுமம்னா வேப்பம்பூ சேர்த்து சாப்பிட்றதுன்னு இன்றைக்கி நிம்ப குசுமம் பட்சணம். சைத்திர விஸ்வ புண்ணிய காலம் இன்றைக்கி தினம் ரொம்ப விசேஷம். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை திதியை 10/4, விசாகம் 49 59, சித்தயோகம், கரயோகம், சேஷதிதி விருத்தர்க்க சந்திரை 33 35 அப்படிங்கிறதாக இன்றைய தினம் கந்தாயரி பலங்கள்லாம் முடிஞ்சிருக்கு. இது வரைக்கும் மொத்தத்தில் பார்த்தோம்னா, ஆனால் நமக்கு எல்லாம் சேர்ந்து வர்றதுங்கிறது 50% நல்லதாகவும் 50% இதாகவும் நாம் வச்சுக்கணும் முதல்ல. நான் இதில் முக்கியமான விஷயம், இதை முக்கியமாக கஷ்ட நஷ்டங்கள் எல்லாருக்கும் வர்றது தான். நல்லதும் வரலாம், கெடுதலும் வரலாம். ஒருத்தர் எவ்வளோ கஷ்டம் வருதுங்கிறது சொல்ல முடியாததாக பகவானுடைய செயலில் ஒருத்தருக்கு எவ்வளோ கஷ்டம் வருதோ, ஆனால் அவ்வளவையும் சரி பண்ணி கொண்டு போகிறதுங்கிறது தான் நமக்கு பொறுமைங்கிறது ரொம்ப பெருமை. இந்த பொறுமையில் எல்லை கடந்து பொறுமையில் போக போன நிலைமையில் சில பேர் இருக்கும். அதனால் பிரிவா அருளில் எல்லாருக்கும் நல்லபடியாக இருந்து எல்லாம் நன்றாக நடக்கணும் அப்படிங்கிறதாக வேண்டுகிறோம். இதே போல் வருஷா வருஷம் நன்றாக இருந்து க்ஷேமங்கள்லாம் ஏற்படணும், எல்லாருக்கும் கல்யாணங்கள்லாம் ஆகணும். கல்யாணம் ஆகாதவாள்லாம் கல்யாணம் சோரி மாறணும், கல்யாணம் ஆனவாள்லாம் ஃபாரின்லேருந்து இங்கே வரணுங்கிறதாகவும் கேட்டுக்கணும். ரொம்ப பேர் கேட்டுக்கிற, ரொம்ப பேர் இங்கே வரணும்னு நினைக்கிறேன், இங்கே வரத்துக்கு வேண்டிய சௌகரியங்களும் ஓரளவுக்கு சரியாக ஆயின்றிருக்குன்னு சொல்கிறது. எங்கே இருந்தாலும் அங்கே இருந்தாலும் ஒன்று தான்னாலும் இங்கேயே இருக்கக்கூடிய நிலைமையில எல்லாரும் அனுகிரகம் பண்ணணும்னு பெரியவாள்லாம் கேட்டுண்டு நான் பூர்த்தி பண்ணிக்கிறேன். ஹர ஹர பார்வதி பதே, ஹர மகாதேவா.